அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு கட்சி பேரை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட தானே எம்ஜிஆர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்குனது இல்லாம அந்த கட்சியோட தலைவரா இருந்து கொப்ப மோன அதிமுக காரனை பார்த்து நான் கேட்கிறேன், எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா யாரா சொல்றான்? ஏன் 2026 வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வேட்பாளர் போடுங்க, நீங்களா நாங்களான்னு பார்த்தோம். அத்தனை கட்சிக்கு இது சவால்.
சேர்க்கறதுக்கு பேர் கூட்டம் இல்ல, சேர்றதுக்கு பேர் தான் கூட்டம். எப்படி சேருதுன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்றத்துல நேத்து இன்னைக்கு சரி முதலமைச்சருக்கும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு நீண்ட ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு இருக்கு. அது என்னன்னா ஒரு வாக்குவாதமா மாறிட்டு இருக்கு. அது என்ன அந்த குற்றச்சாட்டுனா, அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட விவகாரத்துல திமுக அரசு வந்து உடனடியா நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி புகார் வைக்கிறாரு. முதலமைச்சர் அவர்கள் அதெல்லாம் கிடையாது, 24 மணி நேரத்துல நாங்க எடுத்து வச்சுட்டோம். ஆனா நீங்க வந்து அன்னைக்கு பொள்ளாச்சியில நடைபெற்ற வழக்குல 12 நாள் கழிச்சுதான் முதல் தகவல் அறிக்கை, அதாவது எஃப்ஐஆரே பதிவு பண்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லைன்னு சொல்லி மறுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதை வந்து நான் நிரூபிச்சுட்டா நான் கொடுக்குற தண்டனையை நீங்க ஏத்துக்கிறீங்களா, இல்ல நான் சொல்றது போயின்னா நீங்க கொடுக்குற தண்டனையை நான் எடுத்துக்கிறேன்னு ஓப்பன் சேலஞ்ச் நேற்று விட்டாரு. அதுக்கு வந்து இபிஎஸ் அவர்களும் ஒத்துக்கிட்டாரு. அதை எடுத்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் சபாநாயகர் அவர்களிடம் அந்த சம்பந்தப்பட்ட ஆவணங்களை வந்து உரிய ஆவணங்களை 12 நாள் கழிச்சு தான் தாக்கல் செஞ்சது அப்படின்னு சொன்னதை கொடுத்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு கட்டம் கொடுத்திருக்காரு. ஆனா அது வந்து கிடையாதுன்னு சொல்லி சபாநாயகர் அவர்கள் தீர்ப்பு சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாதுங்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு சாட்சி போதும். நேருக்கு நேரு வந்து கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு பதில் சொல்றாரு. முடிஞ்சா உரிய ஆவணத்தை கொடுத்துட்டு இது பண்ண வேண்டியதான். சபாநாயகர்கிட்ட போய் தனியா வேற கேட்டுட்டு இருக்காரு, இதோட இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலான்னு. அதுபடிதான் இப்ப இந்த பிரச்சனை சால்வ் ஆயிருக்கு. ஆனா அப்பேற்பட்ட இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த திமுக அரசை பார்த்து பேசுறதுக்கு எந்த தகுதியுமே இல்லை. நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்துட்டு பெரியாரை பற்றி இழிவா பேசும்போது எந்த ஆதாரத்தை அடிப்படையில பேசாத போதும் இவர் வந்து சொல்றாரு, அதை ஆராய்ஞ்சு பார்த்தாதான் உண்மை என்னன்னு தெரியும்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றான். இதோட ஒரு வெட்கக்கேடு இருக்கா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு கட்சி பேரை வச்சுக்கிட்டு அண்ணா யார்கிட்ட இருந்து வந்தாரு? பெரியார் அவர்கள்ட்ட இருந்து தான் கட்சி ஓபன் பண்ணாரு. பேரறிஞர் அண்ணா கலைஞர்கிட்ட இருந்து தானே வளர்ந்து வந்தாரு. அவர்கிட்ட இருந்தானே எம்ஜிஆர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு உருவாக்குனது இல்லாம அந்த கட்சியோட தலைவரா இருந்துக்கிட்டு பெரியாரை பற்றி இழிவா நினைப்பதும் பேசுறதும் பெற்ற தாயின் மார்பை வெட்டி எரியறதுக்கு சமம். திமுக மேல வைக்கக்கூடிய மொத்த குற்றச்சாட்டும் திமுக வாரிசு அரசியல் அதிமுக ஆரம்பிச்சு அத்தனை கட்சியா தான் கொப்ப மோன அதிமுக காரனை பார்த்து நான் கேட்கிறேன், எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா யாரா சொல்றான்? 2026ல ஆட்சியை பிடிக்க போதான் அதிமுக இவர் சொல்லிட்டு திரியிறாரு. சட்டமன்றத்துக்கு உள்ள வர முடியுமான்னு முதல்ல பாருங்க. அதுக்கப்புறம் 2026ல ஏன் 2026 வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வேட்பாளர் போடுங்க, நீங்களா நாங்களான்னு பார்த்தோம். அத்தனை கட்சிக்கு இது சவால். பச்சோந்தி பழனிசாமி, தூத்துக்குடியில 13 பேரை சுட்டுக் கொன்ன பழனிசாமி தமிழ்நாட்டு மக்கள் மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம பாஜகவோட பாசிசத்தோட சேர்ந்துகிட்டு பல கொடுமைகளையும் இன்னல்களையும் விளைவிச்ச அந்த பழனிசாமி திமுக அரசை பார்த்து இனிமே எதுவும் பேசக்கூடாது.